J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும்". குறள் இப்படியாய் சொல்லுகிறது: செயற்பால செய்யாதி வறியான் செல்வம் உயர்பாலதன்றி கெடும்". இதனுடைய விளக்கம் என்னவெனில், நற்பணிகளை செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: வாரி இறைத்தும் விருத்தியடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமையடைவாரும் உண்டு". சிந்தனைக்கு: வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் உதார குணமுள்ளவர்களாய் வாழ்ந்து இல்லாதவர்களுக்கு இயன்றதை செய்யவும், உம்மைப்போல நற்பணிகளை செய்து உம்முடைய மாதிரியை கடைபிடிக்கவும் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.